முன்னாடி இருந்த கறிக்காய்க்கும் இன்னைக்கு இருக்கிற கத்திரிக்காய்க்கும் முன்னாடி இருந்த கோழிக்கு இப்போ இருக்கிற கோழிக்கும் முன்னாடி இருந்த புடலங்காய் முருங்கைக்காய்க்கும் இப்போ நாற்பது வருஷமா பிறகு முழங்க கோழிக்கும் அத்தனையிலும் அதனுடைய நியூட்ரிஷனல் ஃபேக்டர்ஸ் பதினைந்து சதவீதத்துக்கு மேலே குறைஞ்சிருச்சுங்கிறார் மற்ற எல்லாத்தையும் விடுங்க இயற்கை உரம் செயற்கை உரம்லாம் ரெண்டாவது இயல்பாகவே இந்த காய்கறிகள் பழங்கள் கீரைகள் அத்தனையினுடைய சத்துக்களும் இருபது சதவீதத்துக்கு மேலே குறைஞ்சிருச்சு அப்போ ஏற்கனவே குறைந்து கொண்டு இருக்கிறது நாமும் அதை குறைவாக அந்த உணவை ஈடு இருக்கிறோம் நாமும் அதுக்கான அக்கறைகள் இல்லைன்னா ஒவ்வொரு நோய்களாக நம்ம வந்து கதவை தட்டி கொண்டே இருக்கும் நண்பர்களே நான் பல விஷயங்களை போய் படம் பார்க்கலாம் இல்லை வே வேறு வந்து உட்காந்து போயிட்டு கதை பேசி வேணாலும் இருக்கலாம் ஆனால் நம் உடல்லத்திற்கான அக்கறைகளை தேடித்தான் ஆக வேண்டும் இரத்தசோல நம்ம நம்முடைய தேடல் நம்ம மெனக்கடல் ரத்த சோல் முதலில் தூங்கட்டும் திரும்ப திரும்ப இந்த கோவிட் காலத்தில் பல விஷயங்கள் மருத்துவ உலகம் கொடுத்துருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன வெகு சமீபத்தில் வந்த ஒரு மருத்துவ அறிக்கை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கு சர்க்கரை வியாதியில் நடந்த மரணங்கள் புதிய சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயினால் வரக்கூடிய பிற சிறுநீரக கோளாறு பக்கவாதம் இதையெல்லாம் வச்சு ரெண்டாயிரத்தி ஆறிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஸ்டடி பண்ணி லேண்ட் ஒரு பேப்பர் போட்டார் லேண்ட் அப்படிங்கிறது மருத்துவ உலகில் மிக மிக முக்கியமான ஒரு பத்திரிக்கை என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து ஏறிக்கிட்டே இருக்குது இது எல்லாருக்கும் தெரிஞ்சது சக்கர வியாதி கூட்டிக்கிட்டே இருக்குது ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டில் தடால்னு ஒரு ஸ்பைக் வந்துருக்கு அந்த கோவிடில் கொரோனா வைரஸ்க்கு ஒரு ஸ்பைக் பார்த்தோமே அதே மாதிரி இந்த சர்க்கரை வியாதி மிக அதிக அளவில் கூடியிருக்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளை ஆராய வேண்டும் என்று அந்த புதிய ஐடிடிஎம் அதாவது இன்சுலின் டிபெண்டன்ட் குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய் கூடியிருக்கிறது புதிதா திடீர்னு கூடியிருக்கு அவர் எழுதி அந்த விவாதத்தில் என்ன எழுதுறாங்கன்னா அந்த ஹர்ட் யூனிட்டி நமக்கு எல்லாம் ஏற்பட அந்த திரள் காப்பு நம்ம தடுப்பூசி கொண்டதாலோ இல்லை நோய் தொற்று பெற்றதாலோ இல்லை சமூகத்தில் அது பரவுதலில் ஏற்பட்ட அந்த ஆன் புதுசாக அந்த ஆன்டிபாடிஸ் அந்த புதிதாக ரத்தத்திற்குள் நுழைந்த அந்த ஆன்டிபாடிஸ் ஒருவேளை நம் சர்க்கரை கையாளுவதில் நம் உடலுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறது என்கிற ஒரு ஐயத்தை அவர்கள் கிளப்பி இருக்கிறார் இதெல்லாம் வந்து ஒரு மருத்துவ ஆய்வாக அந்த பெரிய மருத்துவர்கள் மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரியின் ஆய்வாளர்கள் பேசிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க நமக்கு தெரியணும் நாம் இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்போ என்ன அர்த்தம் முன்ன விட நமக்கு சர்க்கரை நோயினுடைய தீவிரம் வருவதற்கான சாத்தியங்கள் மிக அதிகமாக இருக்கு ஒரு சின்ன புள்ளி உரம் இப்போ அந்த பட்ஜெட்டுக்காக நாங்கள் அமைச்சரோடு இந்த கன்சல்டேட்டிவ் மீட்டிங்லாம் இருக்கும் போது ஒரு புள்ளி உரத்தை சொல்றாங்க தமிழகத்தில் மட்டும் தமிழகத்தில் மட்டும் பதிவு செய்யப்பட்ட குழந்தைகளுக்கான இன்சுலின் தேவைப்படக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் ஜுவனைல் இன்சுலின் பதினெட்டாயிரம் பேர் இருக்காங்க இது பதிவு செய்யப்பட்டது பதிவு செய்யாம இது வரைக்கும் தெரியாம கிராமங்கள்ல ஒரு பக்கம் இருக்கக்கூடியவங்க இன்னொரு பதினெட்டாயிரம் இருப்பதற்கு சாத்தியம் நிறைய இருக்கு அப்ப முப்பத்தாறாயிரம் குழந்தைங்க மூணு மாச குழந்தையில இருந்து ரெண்டு மூணு நாலு மாச குழந்தையில இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள்ல இந்த பேர் இருக்காங்க தினம் தினம் அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் இன்சுலின் தேவைப்படக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல அந்த குழந்தைகள் இருக்குது புதிது புதிதா ஒரு காத்துல வந்தது சார் நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு குழந்தை ஒரே ஒரு காய்ச்சல் மூணு சாதாரண ஃப்ளூ காய்ச்சல் நினைச்சோம் அந்த காய்ச்சல் முடிஞ்சு போகும்போது சடால்னா விளையாடும் போதெல்லாம் மயங்கி மயங்கி விழுந்தான் ஒரு மாதிரி சோ குறைவாக இருக்கான் பயங்கரமா மெலிஞ்சான் என்னன்னு போய் பார்த்தா அவனுடைய சர்க்கரை இருக்கு குட்டி பையன் ஒரு பதினோரு வயசு பத்து வயசு பையனுக்கு ஒரு காய்ச்சலில் அவனுடைய கணையத்தினுடைய ஐரட் செல்ஸ் வந்து வலுவிழந்து போக கூடியதை பதிவு செய்யாங்க ஒரு ஜுவனிக்கு வருது இது ஒரு பக்கம் இன்சுலின் டிபெண்டன் நான் இன்சுலின் பண்ண சர்க்கரை வியாதி மொத்தமாக எடுத்து பார்த்தால் பல புள்ளிவரங்கள் ஒரு புள்ளிவரம் ரொம்ப தெளிவாக சொல்லுது பதினைந்து சதவீதமான தமிழக மக்கள் பின்னாடி தெரியும் உங்களுக்கு மூணு புள்ளி ஆறு கோடி ஆண்கள் மூணு புள்ளி ஆறரை கோடி பெண்கள் இருக்காங்க எழுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் இருக்காங்க கிட்டத்தட்ட எட்டு எட்டே கால் கோடி மக்கள் இருக்கிறோம் அந்த எட்டேகால் கோடியில் பதினஞ்சு சதவீதம் சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கு சர்க்கரை நோயில் இருக்கிறாங்க ஒருத்தர் ஏழு ஏழுனாரு ஒருத்தர் ஒன்பது சதவீதம் சில என்எஃப்ஹெச்எஸ் டேட்டாவை எடுத்து பார்த்தா அவன் பன்னெண்டு சதவீதம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் அப்போனா ஒரு அடி பேர் நம்மளை வந்து சர்க்கரை நோயோட தமிழ்நா இருக்காங்க இப்போ இங்கே ஒரு ஐநூறு பேர் இருக்கோன்னா உறுதியாக சொல்ல முடியும் நிச்சயமாக ஒரு நூறு பேருக்கு வந்து சர்க்கரை நோய் இருப்பதற்கான சாத்தியம் இருக்குது அதுவும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க நிறைய பேர் முகத்தில் தென்படுறீங்க உறுதியாக பதினஞ்சு இருபது சதவீதம் இங்கே வந்து நேரடி சர்க்கரை நோயோ இல்லை என்றால் ஐஜிடி என சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலன்ஸ்லேயோ நிறைய பேர் இருப்போம் சரி இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அப்போ தமிழ்நாட்டில் ஒரு சர்க்கரை நோயாளி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் தெரியாத விஷயம் என்ன தெரியுமா அதில் பத்து புள்ளி மூணு சதவீதம் மட்டும்தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் மற்ற எல்லாரும் கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது பிள்ளவது ஏங்க இப்படி ஏழு புள்ளி எட்டு வச்சுருக்கீங்க எட்டு புள்ளி மூணு வைக்கணும் சார் நல்லா தான் இருந்துச்சு முந்தானத்தூர் மைசூர் பாதை சாட்டை அதனால் லைட்டாக ஏறிச்சு நேதியுவா காப்பியில் சர்க்கரையை போட்டு கொடுத்துட்டா அதனால் கூட்டிடுச்சு இப்படி ஏதாவது ஒரு பொய் சொல்லி சொல்லி எப்பவுமே ஏழு புள்ளி அஞ்சு எட்டுக்கு மேலே சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் ஹெச் பி வச்சு வைத்து கொண்டிருப்பவர்கள் தொண்ணூறு சதவீதமான சர்க்கரை நோயாளி சார் அதான் நல்லா தானே இருக்காங்க எங்களுக்கு ஒன்றும் பண்ணலையே நான் நல்லா தான் இருக்கேன் ஓகே ஆல் ரைட் எந்த பிரச்சனையும் இல்லை உடம்பு நல்லா தான் இருக்கு நீங்கள் சும்மா அந்த நம்பரை ஏற்றி ஏற்றி உங்களுக்கு மருந்து விற்கணுங்கிறதுக்காக எதையோ செய்யிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு நல்லா புரிந்துகொள்ளணும் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் அவர்களுடைய ஆயுட்காலத்தில் இப்போ தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம் நம்மளே நம்ம கணக்கு போட்டு பார்த்துக்குவோம் தமிழ்நாட்டில் இங்கே ஆவரேஜ் ஏஜ் ஸ்பேன் செவன்டி டூ செவன்டி த்ரீ இயர்ஸ் ஒருவேளை நாற்பது வயதுல சர்க்கரை வந்திருக்குன்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு நாற்பதுல வந்திருக்கோம் நம்ம கிட்ட கட்டுப்பாடு இல்லை அந்த அடுத்த முப்பது ஆண்டுல முத பதினஞ்சு இருபது வருஷம் எதுவும் பண்ணாது அப்ப ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பெருசா பிரச்சனை ஆகாது ஆனா ஐம்பத்தஞ்சு வயதுக்கு மேல கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதத்தில் கண்டிப்பா புற்றுநோயோ இரத்த கொதிப்பினால் வரக்கூடிய பகவாதமோ இல்லை என்றால் மாரடைப்போ உறுதி அந்த நபருக்கு வரும் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுது இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் சும்மா ஆட்சியப்படுத்திட்டு போயக்கூடாது அந்த புள்ளி விவரங்கள் நாம் கற்றுக்கொள்ளணும் இப்படி ஒரு அபாயம் இரு எனக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை ஆனா வந்து நான் வந்து அலட்சியமா இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய மரபில் உங்களுடைய தாய் தந்தையர் அவங்கள்ட அவங்களுடைய மரபுல அவங்களுடைய வசல் ரொம்ப வீக்கா இருந்தா அவங்களுடைய வெசுடைய மைக்ரோ வெசல்ஸ் வந்து சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக அவருக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு பக்கவாதமோ மாரடைப்போ புற்றுநோயோ வருவதற்கான பல சாத்தியங்கள் இருக்கிறது நண்பர்கள் அப்படின்னா நான் என்ன செய்யணும் எஸ் இதான் தெரியுது கட்டுப்பாடு இல்லை என்ன செய்யலாம் சில மென்கடல்களை சில விஷயங்களை நாம் ஒழுங்குபடுத்தி இன்றிலிருந்து நாம் கொண்டு வரணும்னு நம்ம மெனக்கெட்டு தான் ஆகணும் என்னெல்லாம் செய்யலாம் காலை முதல்ல குடியக்கூடிய ஒரு பானத்திலேருந்து எடுத்துப்போம் காலையில் குடிக்கக்கூடிய பானம் கடந்த இருநூறு வருஷமா நம்ம காஃபி டீல இருக்கும் இரநூறு வருஷமா காஃபி டீயை வந்து நம்மளால விட தேநீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காஃபியை விட தேநீர் வந்து ஒரு சிறப்பான ஒன்று தான் சந்தேகமே கிடையாது தேநீர் ஒரு கஷாயம்தான் அது ஒரு கபசுர குடிநீர் மாதிரி சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு தேயிலு கஷாயம் தான் அது ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா தேநீரை தேநீரா நம்ம சாப்பிடுறதில்ல தேயிலையில சரியா ஒரு தேர் போடனா நீங்க வந்து நல்லா கொதிக்கிற தரன் கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சு அதில் தேயிலை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நான்கு நிமிடத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அதை குடித்தா அது பேர் தான் தேநீர் சீன சீனாவில் வந்து நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா அந்த கார் ஊருதி ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு இது வச்சுக்கிட்டே இருப்பான் ஒரு நல்ல குதிக்கிற வெந்நீர் ஃப்ளாஸ்க் இருக்கும் அதில் தேயிலை போட்டே இருக்கும் அதை அவர் குடித்து கொண்டே தான் போடுவாங்க அதுதான் தேநீர் அலுவலகத்தில் எல்லாத்தையும் அவங்க வந்து வெறும் டீயை நீரில் போட்டு அது குடிக்கக்கூடிய தான் இருக்குது ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அதில் பாலை ஊற்றி அதில் சர்க்கரையை போட்டு தேயிலையினுடைய அத்தனை மருத்துவ குணங்களும் அதில் போயிடும் தேயிலையில் வந்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய சத்து இருக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய சருக்கு எடை கூடாமல் இருக்கக்கூடிய சருக்கு அவ்வளவு சத்துக்கள் வந்து அதனுடைய பாலிஃபீனல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீனாலிக்காமூன் அவ்வளவு இருக்கு தேயிலையில் ஆனால் நம்ம வந்து அதை குடிக்கக்கூடிய வழக்கம் ஒட்டு மொத்தமாக மாறிட்டோம் எப்படி வந்துச்சு ஆங்கிலேயர்கள் வந்து விளக்கரம் வந்து தேயிலையை கொண்டு வரான் அது வரைக்கும் நாம் பால் தான் மிகச்சிறப்பு நினச்சிட்டு இருந்தோம் நம்ம தினமும் பால் குடிச்சிட்டு இருந்தோம் அவன் வந்து கலெக்டர் அப்போலாம் வந்து இங்கிலீஷ்கார கலெக்டர் இருப்பார் ஒரு டீ குடிப்பார் போது பக்கத்தில் இருக்கிற ஃபஸ்ட் ஆஃபீஸர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார் சார் நீங்களும் குடிங்க ஒரு அப்படின்னு ஒரு கப் பாரு இவருக்கு பக்குன்னு இருக்கும் நம்ம வீட்டில் பால் தான் மிகச்சிறப்பு சொல்லியிருக்காங்க இவர் வேற துறை டீ கொடுக்குறாரு வேண்டாம் தீரக்கூடாது அப்படின்னு அந்த டீ இவர் பாலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படி உலகத்திலையே பால் ஊற்றி குடிக்கிற ஒரே கூட்டம் நம்ம தமிழ் கூட்டம் மட்டும்தான் நிறைய தப்பான புரிகளை வைத்து கொண்டு சின்ன பிள்ளைகளை நாங்கள் இந்த புதுப்படத்தில் அங்கே போது காய்ச்சல் அடிச்சுன்னா எங்கள் அம்மா போய் அப்படியே எங்கள் முத்து பேக்கரின்னு உணர்ந்துச்சு இப்போ இல்லாது போய் அந்த முத்து பேக்கரி போய் பேக்கரியில் போய் ரொட்டி வாங்கிட்டு வாடா அப்படிப்பாங்க எங்கள் அம்மா காய்ச்சலுக்கு வந்து அப்படியே ரொட்டியை வாங்கிட்டு வந்து அதை டீயில் முக்கி சாப்பிடுவோம் அப்படி ஒரு புரிதல் காய்ச்சல் அடித்தா ரொட்டி தான் சாப்பிட்ணும் நானும் யோசிச்சு பார்த்துருக்கேன் ஏன்னா நான் பேரஸ்டமால் சரி எப்படி காய்ச்சலுக்கு ரொட்டி கொடுக்குறாங்க அவ்வளோ தினம் இட்லி தாப்பிட்றோம் ஆனால் காய்ச்சலுக்கு மட்டும் போய் பிரெட் வாங்கிடுவாங்க அப்போ முத்து பேக்கரி ரொட்டி காளிமார்க்கில் மாடர்ன் பிரெட் அப்படிலாம் வாங்கி காய்ச்சல் அடிச்சு பிரெட்டு கிடைக்கும் வீட்டில் இது எப்படின்னா வந்துச்சு வந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தா முத முதல்ல மெட்ராஸில் ஒரே இங்கிலீஷ் ஆஸ்பத்திரி வந்து இப்போ இருக்கிற ராஜாஜி ஹாஸ்பிட்டல் அப்போ அதுக்கு பேர் வந்து கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் எஸ்பெலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ராணுவ அதிகாரிகளுக்காக கட்டப்பட்ட மருத்துவமனை தான் அது அப்போ அந்த மருத்துவமனை என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ் அவளை வரும் அப்போ வந்து மலேரியாவுக்கா கட்டினாங்க மலேரியா காய்ச்சல் வரும்போது காய்ச்சலுக்கு ஊசி போட்டுட்டு மூணு நாள் அவனுக்கு ரொட்டி வாங்க ஏ கவர்மெண்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் இங்கிலீஷ்காரனுக்கு காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்துட்டு ரொட்டிக்குவாங்க நம்மளால் என்ன நினச்சிட்டான் அப்படின்னா ஏ காய்ச்சல் சா ரொட்டியும் சாப்பிடும் போல நான் ஆரம்பித்து அதை வச்சு ஒரு பெரிய வணிகமே ஓடிட்டு இன்னைக்கு வரைக்கும் காய்ச்சல் அடிச்சா ரொட்டியாக வாங்கி கொடுக்குறாங்க உண்மையிலேயே காய்ச்சலுக்கு மிகச்சிறப்பு இட்லி தான் இல்லைன்னா நல்ல சோத்து கஞ்சி தான் ஆனா நம்ம சுத்தமா மறந்துட்டோம் இப்படி பல தவறான ஒரு புதல்கள்ல பல விஷயங்களை நல்ல விஷயங்களை நாம் இழந்துட்டோம் நண்பர்களே காலையில் மிக சிறப்பான ஒரு பானம்னா அது நீராரம் தான் இனிமேல் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் கொளுத்தி அடிக்க போது வெயில் ஏற்கனவே கிளைமேட் சேஞ்ச் சொல்லிட்டான் நாப்பத்தி எட்டு தொடும்றாங்க இப்பவுமே இப்ப மார்ச் தேதி இரண்டாம் தேதி என்ன அளவு இருக்கு நமக்கு தெரியும் இன்னொன்று மே மாதம் ஜூன்ல எல்லாம் மே இறுதிக்குள்ளெல்லாம் நாற்பத்தெட்டை தொடும் என்று சொல்லுகிறார்கள் அப்போ அவ்வளவு இல்ல மிகச்சிறப்பான காலை பானம் நீராகாரம் தான் நீராகார்கிறது நினைக்கிற மாதிரி அது வெறுமன இல்ல வெறும் அரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சிட்டு மோர விட்டு குச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம் அது மிகச்சிறப்பான ப்ரோபயாட்டிக் குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் நண்பர்களை நம்மை தாங்கி கொண்டிருக்கின்றன நல்லா புரிந்து கொள்ளணும் ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய ஜீன் ஹியூமன் ஜீனோம் இன்டெக்ஸ் பார்த்துருக்காங்க இப்போ நான் இங்கே சிவராமன் இருக்கேன்னா என்னுடைய மரபுக்கு காரணமான மரபணுக்கள் எங்கிட்ட வெறும் நாற்பத்தி ஏழு பஸ் தான் என்னுடைய மரபணுக்கள் நாற்பத்தி மீதி என்ன மீதி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஏகப்பட்ட பாக்டீரியாவும் வைரஸும் நம்மை காத்து கொண்டிருக்கு நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குடல்லையும் பெடலையும் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் நம்ம காது அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவும் அந்த நுண்ணுயிருக்கும் அந்த பாக்டீரியா வைரஸுக்கும் ஏதோ ஒரு வகையில் பாதுகாப்பாக இருக்கணும் சிறப்பானது ஈராகாரம் பாய்வுகள் உறுதிப்படுத்திடுச்சு தஞ்சாவூர் இருக்கக்கூடிய நிப்டம் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனஜ் மேனேஜ்மெண்ட் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி அவர்கள் எல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டாங்க இந்த நீராகாரத்தில் இருக்கக்கூடிய ப்ரோபய்டிக் குடல் சார்ந்த பல நோய்களை இவன் இம்யூன் குடல் நோய்கள்லாம் இருக்கு அல்சரேட்டிவ் கோலைடிஸ் இரிட்டபிள் பவுல்ஸ் ரோம் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசிஸ் இதுக்கெல்லாம் நல்லது என்று ஆய்ந்தறிந்து சொல்லி கொடுக்குறாரு ஒரு ஆய்வு நடந்து இன்ட்ரெஸ்டிங்கான நான் சில மேடைகளில் சொல்லிருக்கேன் கண்டிப்பாக நமக்கு தெரியணும் குடலில் இந்த மாதிரி பாக்டீரியா எல்லாம் இல்லாமயே இருக்கு வெறுவான இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் மாத்திரை போட்டால் பாதியை நம்மளுமே கொண்டுருது இப்படி வயிற்றுக்குள்ள பாக்டீரியாக்களை நல்லதாக ஒரு விஞ்ஞானி யோசிக்கிறான் உண்மையிலே நடந்தது கூகுள் பண்ணி பாருங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒருத்தர் இருந்து கிட்னியை கொண்டு வச்சிடறாங்க அதே மாதிரி கல்லீரல் ஃபெயிலாச்சுன்னா கல்லீரல் ஒரு தூக்கி வச்சிடலாம் இது மாதிரி எல்லா உருவுகளை மாத்திர மாதிரி இந்த பட்டிக்கை உள்ளே கொண்டு வரணுன்னா அது ரிட்சாக இருக்கிற ஒரே சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித மலம் அந்த ஃபிஷில் தான் மலத்தில் தான் நிறைய பேக்டீரியா இருக்குது ரெண்டு ஸ்பூர் எடுத்து தினம் சாப்பிடணும் சாப்பிடுவோன்னா சாப்பிட முடியாது அது அப்போ என்ன பண்ணலாம் அந்த மலத்தை நேரடியாக குடத்து குடலுக்குள்ளே கொண்டு வைக்க அப்படிங்கிறதுக்காக ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க குடலை அறுத்து பாதிப்பட்ட நபர்களுடைய குடலை அறுத்து நல்ல நலமாக நலவாழ்வோடு மனிதனின் மலத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க நேராக எடுத்து மலத்தை கொண்டு உள்ள வைக்கிறாங்க எதிர்பார்த்த மாதிரியே இவருடைய உடல்நலம் சிறப்பாயிடுச்சு ஆனால் விஷயம் ஓட முடியல என்ன நடந்ததுன்னா யாருடைய மலத்தை எடுத்து இவர் வயதில் வச்சாங்களோ மலம் பிச்சவர் அவரை மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அவரை மாதிரியே சிந்திக்கிறாரு அவரை மாதிரியே செயல்படுறாரு அவருடைய சபாலிசம் வருது மூளை வாடா மாத்திரம் வெறும் மலர் தானே மாத்திரம் என்ன நடந்ததுன்னு ஆய்வாளர்களுக்கெல்லாம் அன்இன்டென்டெட் எஃபெக்ட் அப்படிமாங்க ஆனால் அன்இன்டென்ட் எஃபெக்டில் மலத்தின் மூலமாக பெறப்பட்ட அந்த புதிய பிரியாக்கள் இருக்கு இல்லையா அது போய் இவனுடைய மூளை வரைச்சிக்கிறது என்பதை ஆதரிந்தாங்க அப்பதான் முதல்ல தெரிய வந்தது இந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் வெறும் குடல்ல ஜீரணத்துக்கு மட்டும் இல்லை நம்முடைய நோய் எதிர்பார்த்தலுக்கு நம்முடைய சிந்தனை வளத்துக்கு நம்முடைய அளவுக்கு நம்முடைய பல மெட்டபாலிக் டிசீஸ் எல்லாத்துக்குமே இந்த ப்ரோபயோட்டிக் தேவை என்பதை அன்றைக்கு தான் அறிவியல் உலகம் உணர்ந்தும் அப்போ நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பாரு நம்ம சப்பர சாப்பிட்றதுல இந்த மாதிரி மோனோசோடியம் குளுட்டமேட்டு சோடியம் நைட்ரேட்டு பொட்டாசியம் நைட்ரேட் போட்டால் அவையெல்லாம் உள்ள இருக்க பாக்டீரியாவுக்கு உள்ளே இருக்கிற வைரஸுக்கு எப்படியான தீங்கை கொடுக்க தெரியாது அப்போ மரபை இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை எல்லாம் வரலன்னா மரபு சார்ந்த எத்தனை உணவுகள் நமக்கு பயனாயிட்டு இருந்திருக்கு நம்ம நீராகாரமோ நம்ம கம்மஞ்சோறோ நம்ம தினையரிசி பொங்கலோ இல்லை வரகரிசியில் சாப்பிட்ற சாப்பாடோ இல்லை கருங்குருவை அரிசியில் சாப்பிட்ட சாப்பாடோ இல்லை காடைக்கண்ணில் சாப்பிட்ட சாப்பாடோ குள்ளையை எந்த விதத்திலும் பாதிக்கலை அப்போ மரபு எத்தனையோ அனுபவ கூறுகளை பொதித்து இருக்கிறது அவற்றை நம்முடைய அன்றாட உணவுல எடுத்துக்கொள்ளும் ஏதாவது ஒரு வகையில